Welcome to Tamil family in Canada. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி லக்கேஜ் பேக்கிங் part 3 தான் பார்க்க போகிறோம். இதுதான் லாஸ்ட்டு. இதுக்கு மேலே வந்து லக்கேஜ் பேக்கிங் வந்து வராது. அதுக்கடுத்து க்ளீனிங், அதுக்கப்புறம் ஒரு ட்ராவல் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து போயிட்டு வந்தோம். அதையுமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் பெட்டி, அவ்வளோதான். இதோட வந்து ஃபுல்லாக பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வர்றப்போ வந்து 2 பில்லோ வந்து வாங்கிட்டு வந்துருந்தோம். அந்த ட்ராவலிங் அப்போ வந்து யூஸ் பண்ணுறதுக்காக என் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து இந்த லக்கேஜில் தான் வந்து இருந்திருக்கு. அதை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த சைடு வந்து அந்த மூடுற சைடு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் ஊர்லேருந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. அதை வந்து வாங்கியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஐஃபோனும் அந்த ஏர்பட்டும் வந்து கேட்டிருந்தாங்க. அதையுமே வந்து எடுத்து உள்ளே வந்து பேக் பண்ணிட்டேன். இது வந்து ட்ரெஸ்ஸுக்கு நடுவில் வச்சா கொஞ்சம் அந்த உடையாது, சீல்டாக தான் இருக்கும். இருந்தாலும் நான் ஒரு சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதில் வந்து வச்சேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த கவரில் வந்து ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ண வாட்ச் அந்த இது வந்து அதில் வந்து இருக்குது. அதையுமே வந்து அதில் தான் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஃப்ளாஸ்க் எடுத்து வைக்கணும், இந்த வாட்டர் பாட்டில் வந்து எடுத்து வைக்கணும்னு அதை வந்து வச்சு பார்த்தேன். அது வந்து செட் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு திரும்ப இந்த மாதிரி வந்து வச்சேன். அந்த ஐஃபோன் வந்து கொஞ்சம் நடுவில் வர மாதிரி வச்சுட்டு இந்த வாட்ச் அதெல்லாம் ஓரத்தில் போகிற மாதிரி வந்து வச்சுட்டேன். எப்படியோ அடித்து பிடிச்சுன்னு சொல்லிட்டு அது இதுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன் முடிஞ்ச அளவுக்கு. போகிறப்பயே இப்படின்னா ஊர்லேருந்து வரப்போ நிறையா திங்ஸ் வாங்கிட்டு வரணும். அதிலலாம் எப்படி சமாளித்து எடுத்து வைக்க போகிறேன்னு தெரியலை. பத்தாததுக்கு எங்களோட வெக்கேஷன் டைமும் கொஞ்சம் கம்மி தான். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த 2 வாட்ச் வந்து ஃபஸ்ட்டே காட்டியிருந்தேன். அதையுமே வந்து இந்த பேக்லேயே வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு அந்த சைடு வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைடில் வந்து அன்றைக்கி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, வால்மார்ட்டில் வந்து பேம்பஸ் வந்து வாங்கியிருந்தேன்னா அது வந்து 2 பேக்காக வரும். அதுலேருந்து ஒரு பேக் வந்து இதில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வைப்ஸும் அன்றைக்கி வாங்கியிருந்தேன். சரி அது சும்மா தான் இருந்துச்சு, சரி ஊருக்காவது எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு ப்ரொஜெக்டர் வந்து பேக் பண்ணியிருந்தேன். இது வந்து இன்னொரு ப்ரொஜெக்டர். இது எல்லாமே ஊரில் இருக்கிறவங்க கேட்டது தான். அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கேப்பில் ஃபுல்லாக இன்னும் என் ஹஸ்பண்டோடது என் பிள்ளைங்களோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பேக் பண்ணுறப்போ வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த டேப்லெட் வந்து எடுத்து வச்சேன். டேப்லெட் வந்து எனக்கு தான், ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் வந்து இருக்குது. அது வந்து ரெகுலராக வந்து எடுக்க மாட்டேன். இது வந்து எனக்கு அடிக்கடி வந்து பயங்கரமாக பெயின் வரும். அந்த பெயின் வரப்போ வந்து ஒரு 3 டேப்லெட் அந்த மாதிரி வந்து எடுத்துப்பேன். அது வந்து எடுத்து இதில் வந்து வச்சுட்டேன். ஒரு 1-2 மட்டும் ஒரு எமர்ஜென்சிக்காக வேணும்னா பேக்கில் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதையுமே வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பில்லோவையும் இதுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். ஏன்னா நான் இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பேக் பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் இன்னெல்லாம் காட்ட மாட்டேன், இதோட வந்து நிறுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் அதையுமே எடுத்து பேக் பண்ணிவிட்டு இந்த பெல்ட்டுமே வந்து போட்டு விட்டுட்டேன். இந்த பெல்ட் வந்து மோஸ்ட்லி யாருமே வந்து போட மாட்டேங்கிறாங்க. ஆனால் இது வந்து போட்டால் வந்து மூவ் ஆகாமல் அப்படியே வந்து இருக்கும். அதனால் வந்து அதையுமே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பெட்டி வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இது வந்து செகண்ட்ஸில் வாங்கின ஒரு ஐஃபோன், அவங்க ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் கூலர், அதுக்கப்புறம் ஒரு வாட்ச்சு, இந்த மாதிரி கேப்பு, அதுக்கப்புறம் இது வந்து என் பொண்ணுக்கு வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து இன்னர்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த புக்கு வந்து காஸ்ட்கோவில் வாங்கியிருந்தேன். 9.99 வந்து போட்டிருந்தாங்க. $2 வந்து கம்மி பண்ணி போட்டிருந்தாங்க, 7.99 சொல்லிட்டு. இது வந்து ஸ்டிக்கர் இருக்கும், அந்த ஃபேஸில் வந்து நம்ம எடுத்து நாம் வந்து ஒட்டணும் அந்த மாதிரி. இது வந்து ஃப்ளைட்டில் போகிறப்ப வந்து அவளுக்கு கொஞ்சம் போர் அடிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கடுத்து இன்னொரு ஒரு குட்டி பேக் வந்து எடுத்துகிட்டு போக போகிறேன். அதை வந்து இந்த வீடியோவில் வந்து காட்டுறேன். அந்த பேக்கில் என்ன இருக்குன்னு பாருங்கள்.
அப்புறம் இந்த பேக்குமே நான் வந்து ஊருக்கு தான் கொண்டு போக போகிறேன். இது என்ன பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய மேக்கப் திங்ஸ் எல்லாம் இந்த பேக்கில் தான் இருக்குது. இது வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த பேக் தான் இது. இது வந்து சும்மா நார்மலாக சும்மா வாங்கிட்டு வந்தேன். சரி, அதுக்கப்புறம் இது லாஸ்ட்டில் எனக்கு மேக்கப் பேக்காக வந்து இது வந்து செட் ஆயிடுச்சு. இதில் வந்து வீட்லேயுமே இதில் தான் இருக்கும் இந்த திங்ஸு. எங்கேயாவது போகிறேன்னா அப்படியே டக்குன்னு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவேன். இது வந்து ஹேண்ட் பேக்காக இருந்துச்சு. இங்கேருந்து ஒரு செயின் வந்து இருக்கும், பெரிய செயின். என்னோடய ஷோல்டரில் போட்டால் என்னோடய முட்டி வரைக்கும் இருக்கும், அவ்வளோ லென்த்துக்கு இருக்கும் இந்த செயின். இதை வந்து ஹேண்ட்பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம பர்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு இது. அதனால தான் இதை வந்து வாங்கினேன். இது வந்து பார்க்குறதுக்குமே நல்லா அழகாக இருக்குது இல்லைங்களா. அந்த டைம் நாங்கள் ஊர்லேருந்து வந்த டைம் வந்து அப்போ தான் புதுசாக இது வந்து வந்துச்சு. இப்போ எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதுலேயே கலர் கலராக வந்துருச்சு. ஆனால் இது வந்து ஒரு கலர்லேயேவும் நிறையா கலர் தெரியும், எல்லா கலருமே தெரியும். ஃபஸ்ட்டு இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது மட்டும் இருந்தாலே போதும், நான் என்னோடய மேக்கப் ஃபுல்லாக நான் முடிச்சிருவேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கிளவர் கேர்ள்னு சொல்லிட்டு ஒரு பவுடர். இதுதான் நான் இங்கே வந்ததுலேருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது என்னோடய 4வது பவுடர் டப்பா. நான் 3 இது வந்து தீர்த்துட்டேன், இது வந்து 4வது இது.
இது வந்து போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபேஸ் எல்லாம் அப்படியே கிளியராக அப்படியே க்ளோயிங்காக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்ததுலேருந்து இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்பவே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நான் அப்படியே யூஸ் பண்ண மாட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு நான் மாய்ஸ்சரைசர் வந்து போடுவேன், நியூட்ரோஜினாவோடது போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இதை வந்து யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லிப்ஸ்டிக் வந்து இருக்குது. இந்த லிப்ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா NYXன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. ஃபஸ்ட்டு வந்து இதுதான் வந்து வாங்கினேன். இது வாங்கிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு pink colour, light pink colour. நம்ம ஊர்லெல்லாம் நாம் இந்த மாதிரி கலர் தானே யூஸ் பண்ணுவோம். அதனால் வந்து இதை வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டார்க் கலராக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்குமே இங்கே இருக்கிறவங்க கூட போய் நிற்கிறப்போ நம்ம ஃபேஸ் மட்டும் டல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து சரி இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே பிராண்டில் ஒரு ரெட் கலர் வந்து வாங்கியிருக்கேன். இதை வந்து நான் எப்படியே வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இதை வந்து எடுத்து இப்படி வச்சு கையில் நல்லா ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணுவேன். இவ்வளோ தான் அப்ளை பண்ணுவேன். மொத்தமே வந்து என் லிப்க்கு வந்து இவ்வளோ தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ரொம்ப நல்லா இருக்கும். போட்டு கொஞ்சம் அது செட் ஆகணும். செட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பிரைட்டாக இருக்கும் ஃபேஸ் எல்லாம். அதனால் வந்து இதுதான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுவுமே வந்து இந்த பேக்கில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இது வந்து ஃபான்ஸ் வந்து ஊரில் இருந்தப்போ வாங்கினது, ஊர்லேருந்து கொண்டு வந்தது தான். அப்போ வந்து கொஞ்சம் மட்டும் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுலேருந்து இது வந்து நான் யூஸ் பண்ணலை, நியூட்ரோஜினா தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பொட்டு இருக்குது. அதுக்கப்புறம் சீப்பு இருக்குது, குட்டியாக ஒரு சீப்பு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஐலைனர். இது வந்து தீந்துருச்சு. இது வந்து நான் அன்னைக்கு வாங்க போன அன்னைக்கு பார்த்திங்கன்னா Black colour இல்லை, இது வந்து ஒரு டார்க் ப்ளூ கலர். இதை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் ரீசெண்டாக தான் இது வந்து தீந்துருச்சு. அதுக்கப்புறம் அதே இதில் வந்து Black colour வந்து வாங்கியிருந்தேன். இப்போ தான் வாங்கினேன், ஒரு 2 வீக்ஸ் ஆகுது. இது தீர்ந்த உடனே இதை வந்து வாங்கினேன். இது வந்து $9 இது. அதுக்கப்புறம் இந்த லிப்ஸ்டிக் வந்து $10 என்னமோ இருந்துச்சு. வாங்கி நிறைய நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த கிளவர் கேர்ள் வந்து $12. அதுக்கப்புறம் ஒரு பர்ஃப்யூம் வந்து இருக்கும். இந்த பர்ஃப்யூம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பாட்டிலும் இருக்கும். நான் வந்து சின்னதாக எடுத்திருக்கேன். சின்னதுனா இது வந்து ஒரு பீஸ் கிடையாது, 4 பீஸ் சேர்ந்து ஒரு பேக்காக இருக்கும். $9 இது.
இந்த மாதிரி 4 இது இருக்கும். 4 இது சேர்ந்து ஒரு பேக்கில் வந்து இருக்கும். நான் ஒவ்வொரு ஃப்ளேவர்லையுமே இருக்கும். நான் வந்து அவ்வளோவா வந்து யூஸ் பண்ண மாட்டேன். எப்போயாச்சும் ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுவேன். அது பார்த்தீங்கனாலே தெரியும், திம்பிடு திம்பிடு தான் காலியாக இருக்கும். ஒவ்வொரு இது மொத்தமே சேர்த்தாலும் எல்லாத்துலேயுமே சேர்த்து ஒரு 5 தடவை 6 தடவை அவ்வளோதான் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். இது வாங்கி கிட்டத்தட்ட இப்போது ஒரு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இதோட ஸ்மெல்லு. அதனால தான் இந்த பேக்லேயே வந்து போட்டு வச்சுருக்கேன். எப்பயாவது நம்மளுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால. வீட்டிலேருந்து போகிறதா இருந்தால் இந்த இதை யூஸ் பண்ணுறேன். வீட்டிலேருந்து நம்ம கிளம்புறப்ப யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இதை வந்து இந்த இதில் ஏதாவது ஒரு இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறது. இல்லை அப்படின்னாலும் இதையே தான் யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் ஒரு பேண்ட் இருக்குது, என் பொண்ணோட பேண்டு. இது வந்து லிப் பாம். இந்த லிப் பாம் வந்து எனக்கு ஸ்மெல் வந்து பிடிக்கலை. இதுவுமே இங்கே தான் வாங்கினேன். ஆனால் எனக்கு இதோட ஸ்மெல் பிடிக்காதனால நான் அதை வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இந்த லிப் பாம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நியூட் ஷேடு. இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் லிப்ஸ்டிக் வந்து போடுவேன். இதை போட்டு ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் கழித்து லிப்ஸ்டிக் வந்து அப்ளை பண்ணுவேன். அப்போ வந்து அப்படியே இருக்கும். நம்ம லிப்பில் வந்து நேராக வந்து போய் லிப்ஸ்டிக் போய் உட்காராது. அதனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 கிளிப் இருக்குது. ஒரு இந்த சைடு கிளிப்பெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் இருக்குது. இந்த கிளிப்பெல்லாம் சும்மா கொஞ்சம் ஏதாவது எமர்ஜென்சியாக தேவைப்படுது அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்காக. அவ்வளோதான். இந்த பேண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு கேட்ச் கிளிப் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் குட்டி குட்டி கிளிப் இருக்குது. வந்து நாம் வந்து பவுச்சாக யூஸ் பண்ணுறப்ப நம்ம எங்கேயாவது வெளியே தூக்கிட்டு போகிறோம் அப்படின்னா இப்படி தூக்கிட்டு போகலாம். இப்படி தூக்கிட்டு போகிறது கை கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அவ்வளோதான். இந்த பேக்கும் வந்து ஊருக்கு நான் எடுத்துகிட்டு போக போகிறேன்.
அவ்வளோதான், எல்லாமே வந்து பேக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ் மட்டும்தான் இருக்குது. அதை வந்து துவைச்சிட்டு அதை வந்து பேக் பண்ணணும். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து டூலிப் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கு வந்து போயிருந்தோம். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து க்ளீனிங் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. அதுவுமே வந்து முக்கால்வாசி வந்து முடிச்சுட்டேன். அதுவுமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வரும். அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.